தினமும் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவளித்து உன்னத சேவை புரியும் மகிழஞ்சேரி ஆனந்த நடராஜன். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட மகிழஞ்சேரி அக்ரஹாரத்தில் வசிக்கும் விருப்ப ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் ஆனந்த நடராஜன். இவர் தனது குடும்பத்தாருடன் இணைந்து இருபது வருட காலமாக அன்னதானம் வழங்கும் உன்னத சேவையை செய்து வருகிறார். வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் சிறிய அளவில் அன்னதானம் செய்து வந்த ஆனந்த நடராஜன் கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபதில் தினந்தோறும் சுமார் இருநூறு ஏழை எளிய மக்களுக்கு அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று மதிய உணவு வழங்கி வருகிறார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு காலணிகள், குடை, முகக்கவசம், ஈமச்சடங்கு நிதி உதவி என தன் சொந்த வருமானத்தில் எண்ணற்ற சேவைகளை தொடர்ந்து செய்து வருகிறார். தற்பொழுது ஊரடங்கு காலம் என்பதால் வாழ்வாதாரம் இன்றி தவிக்கும் குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கான அரிசி, மளிகை பொருட்களையும் வழங்கி வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு கிராமத்திற்கு சென்று புதிய நபர்களுக்கு உணவு வழங்குதல் இவருடைய தனிச்சிறப்பு. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தனது உதவி சென்று சேர வேண்டும் என்பதில் ஆனந்த நடராஜன் உறுதியாக இருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்று நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட ஆனைக்குப்பம் கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. உணவு வாகனத்தை பார்த்ததும் ஆர்வமாக ஓடி வந்த மக்களுக்கு முகக்கவசம் வழங்கப்பட்ட பின்பே உணவு வழங்கப்பட்டது. உணவு தீர்ந்து விட்டாலும் உடனே தயார் செய்து கொண்டு வந்து கொடுக்கிறார். உணவு வழங்கப்படும் ஊரின் முக்கிய பிரமுகர்களை கொண்டு அதனை வழங்குகிறார். இதனால் பசியில் தவிப்பவர்களுக்கு சரியான முறையில் உணவு சென்று சேர்கிறது. அங்கு உணவை வாங்கும் மக்கள் ஆனந்த நடராஜன் ஐயாவை உளமாற பாராட்டுவதிலிருந்தே அவர்களின் வயிறும் மனதும் ஒரு சேர நிறைவதை நம்மால் உணர முடிகிறது. இவருக்கு அவருடைய மனைவி பானுமதி, சென்னையில் பாசமலர் பவுண்டேஷன் என்ற அமைப்பை நடத்தி வரும் அவரது மகள் துளசி, salem சின்ன திருப்பதியில் எல் ஐ சி முகவராக இருக்கும் அவரது தம்பி நரசிம்மன், திருப்பத்தூர் ஸ்ரீ கார்டன் உரிமையாளர் ராமச்சந்திரன் மற்றும் காஞ்சி பெரியவரின் பக்தர்கள் சிலர் உதவியாக இருந்து வருகின்றனர்.
ஏ எடுத்துட்டு போ.
நல்லா பிடிங்க, நல்லா பிடிங்கம்மா.
போடல பாப்பா, நல்லா பிடி. ஆ, இது போடு.
தண்ணி கேன் கிடைக்கல. அப்பா மண்ணுல கரண்ட் பிடிக்க
ஒவ்வொரு ஊரும் ஒரு ஒரு துளியோண்டுக்கு கஷ்டம்.
அப்படியே வாங்க.
தானே வச்சிட்டு இருக்க, அதுக்கு மேல வச்சிருக்க.
யார் இது?
இந்த மா தண்ணி கொடு பஸ்ஸே.
இங்கே வந்து இல்லை, இங்கே போய் இல்லை, அக்கா கிளம்ப. ஆ இல்லை, நீ எட்ட போ.
தம்பி தம்பி இதா.
அழகாக அங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு அழகாக வாங்கி விட்டு விடு. பழக்கப்பட்டது இங்கே பழகிட்டாங்க. பத்து வருஷமாக வேலை பார்த்தாங்க. நான் இங்கே என்னோடது பெயர் என்ன ஆனந்த நடராஜன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர். நன்னிலம் பகுதியில் தான் நான் வேலை பார்த்தேன். கடந்த ஒரு நாற்பது ஆண்டுகளாக நான் தீவிரமாக வள்ளலார் பக்தர், காஞ்சி மகா பெரியவர் பாதையில் நடந்துட்டுருக்கேன். கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே தினசரி உண்ண உணவு, உடுக்க உடை, இதுக்கெல்லாம் வந்து ஏழை மக்களுக்கு தாங்க நான் உதவி பண்ணிட்டு வரேன். எனக்கு எனது மகள், என்னுடைய பெண் துளசி என்பவர்கள் மற்றும் எனது மனைவியினுடைய உறவினர்கள், எனது தம்பி சேலத்தில் இருக்கார்.
லட்சுமி நரசிம்மன் பேர். அவர் தான் எனக்கு உதவி அதிகமாக பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய ஆதரவில் நாங்கள் வந்து என்னுடைய குடும்பத்தினுடைய உதவினால் இந்த பேருதவியை எல்லோருக்கும் ஏழை மக்களுக்கு தான் செஞ்சுட்டுருக்கேன். தினசரி இந்த லாக்டவுனில் மட்டும் தினசரி உணவு கொடுத்துட்டுருக்கேன் இருநூறு பேர்களுக்கு. நான் வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி குருவார அன்னதானம், அதாவது வியாழக்கிழமைக்கு தான் நான் அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த லாக்டவுனில் ஆரம்பித்து தினசரி இருநூறு பேருக்கு டாடா ஏசில் எடுத்துன்னு போகிறோம். நானும் எனது மனைவியும் தான் செய்வோம். வேறு யாரையும் சமையல்காரரை கூட நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். ஏன்னா சுத்தமான உணவு கொடுக்கணும், எந்தவித கெடுதல் வரக்கூடாதுங்கிற நோக்கத்தில் நாங்கள் செஞ்சுட்டுருக்கோங்க. எங்கள் குடும்ப உதவி தான் எங்கள் உற்றார். salem எனது தம்பி, எனது மகள், எனது சின்ன மகள் chennai யில் பாசமலர் ஃபவுண்டேஷனில் தான் என் பொண்ணு நடத்தின்னு இருக்கு. ஈமச்சடங்குக்கு உதவி பண்ணிட்டுருக்கேன். காலுக்கு வயதானவங்களுக்கு செருப்பு கொடுத்துட்டுருக்கேன், காலணி கொடுத்துட்டுருக்கேன். ஒரு பாதி.